To Face Mask தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற விஷயமே இப்போ ஓபிஎஸ்ஸை இணைக்கணும்னு சொல்கிறது. ஆனால் ஓபிஎஸ் வந்து இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறாரு. பைலாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக எதிர்த்து யார் போட்டிட்டாங்களோ அவங்க வந்து இணைக்கக்கூடாதுன்ற மாதிரி. ஸோ பைலாவை ஃபாலோ பண்ணால் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளரே பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்ததே செல்லான்ற மாதிரி ஓபிஎஸ் அணி நான் சொல்ல, அப்போ ஓபிஎஸ் நீங்கள் சேர்க்க மாட்டீங்கன்னா நம்ம சசிகலா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எதிர்த்து நிற்கலையே தேர்தல் அப்போ நம்மளை எதிர்த்து, அப்போ அவங்களாச்சும் இணைச்சிக்கோன்னு சொல்லும்போது இல்லை அவங்க ஆதரவு தரட்டும், வெளியே இருந்து ஆதரவு தரட்டும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியோட டென்ஷன் ஆக்கி மிகப்பெரிய லெவலில் செயற்குழுக்குள்ளே வாய்க்கு வாய் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கும் சும்மா சொன்னாலுமே அவர் ஃபேஸை பார்த்தாலே தெரியும் டென்ஷனாக தான் இருக்கார். அதே மாதிரி 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இதை பற்றி வந்து இழுத்திருந்தாருன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆயிரும்ன்றது தெரியும். அதனால் அமைதியாக இருந்துட்டாங்க. அதே மாதிரி திமுகவும் பாஜகவும் பார்த்தீங்கன்னா ரகசிய கூட்டணியில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இதை பற்றி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேரை சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலை இந்த நாணயம் வெளியீட்டு விழாக்கு வர சொல்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சுக்க முடியும் ரகசிய கூட்டணி வச்சிருக்கிறது உறுதி செய்யுது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்ல, ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடலான்ற மாதிரி அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க. இது நார்மலாகவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திமுக விமர்சிக்கிற மாதிரி இருந்தாலுமே இப்போ பாஜகவும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் வந்து திரும்பிடுச்சான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா வந்து ஒரு 3 முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலாக இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி நிலை வந்துருமோன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவங்கள காப்பாற்றுறோன்னு கேட்டிங்கன்னா அதுவுமே சிக்கல் தான். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி கிடையாது, எதிர்கட்சியாக தான் இருக்கார். அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ண முடியும். அவர் சம்மந்தி மேலேயும் ஏகப்பட்ட வழக்கு, இந்த கான்ட்ராக்ட் வழக்கெல்லாம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மகன் மேலேயும் மிதுன் மேலேயும் பார்த்தீங்கன்னா வழக்கு இருக்கனால பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலாக தான் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் இது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு 20 முன்னாள் அமைச்சர்கள் எதிர்ப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 20 முன்னாள் அமைச்சர்கள் மேலேயும் ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. அந்த 20 முன்னாள் அமைச்சர் தப்பிக்கணும்னா டெல்லி சொல்கிற பேச்சு இயக்கம் எடப்பாடி பழனிசாமி அணியாக இருக்குது. எஸ்பி வேலுமணி ஏக்நாத் ஷிண்டேயா மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க 3 பேரும் ஓபிஎஸ், சசிகலா, எடப்பாடி பழனிசாமி இவங்க 3 பேர் இணைஞ்சு டிடி தினகரன் உள்ளடக்கிய எல்லாருமே வந்து 3 பேர் 4 பேருமே ஒன்றிணைஞ்சு செயல்பட்டால் அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டெல்லி உடைக்கும். இப்போ அதிமுக உடஞ்சதுக்கே முக்கியமான காரணம் டெல்லி தான். அப்படி இருக்கும்போது திருப்பியும் ஒன்றிணைஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோல் இல்லைன்னா உடைக்க தான் செய்வாங்க. அவங்க 4 பேர் போல பார்த்தீங்கன்னா யூனிட்டி இல்லாமல் ஏதாச்சும் வந்து ஒருத்தவங்களை கையில் வச்சுட்டு உடைப்பாங்க கட்சியை. இது நார்மலாக பார்த்தீங்கன்னா யுக்தின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லி யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டார். இப்போ ஒருவேளை எஸ்பி வேலுமணி வந்து ஏக்நாத் ஷிண்டே மாறுற பட்சத்தில் ஓபிஎஸோட எடப்பாடி பழனிசாமி அதிக இணையறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படி துணிஞ்சு இணைஞ்சா மட்டும்தான் அதிமுக 2026 ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியும். 2026 தோத்துட்டோம்னா கண்டிப்பாக இனி ஆட்சியை பிடிக்க முடியாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு கூட்டத்தை திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னதாக சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா வந்து வேலை செஞ்சுருக்கீங்கன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் பார்த்தீங்கன்னா எந்த நிர்வாகிகளும் யார் மேலேயும் புகார் சொல்லலை, என்னோட தலைமை நல்லா இருக்குன்ற மாதிரி அவரே அவரை புகழ்ந்துட்டதாக வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ திண்டுக்கல் சீனிவாசன் என்ன சொல்லியிருக்காரு, அடுத்த 2026 ஆட்சி பிடிக்கணும்னா எப்பயும் பிடிக்க முடியாது, இது உண்மையாக சொல்லிட்டாரு. அது மட்டும் கிடையாது, நல்லா பசையை இறக்குங்க, கடனை உடனாச்சும் வாங்கி பசையை இறக்குங்க, சொத்தை வித்தாச்சு பசையை இறக்குங்கன்ற மாதிரி 2026 எப்படியாச்சும் பசையை இறக்கி ஜெயிச்சிடலான்ற மாதிரி. இதில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டத்தில் ஒரு ஆரவாரம் இல்லை, கைத்தட்டல் எல்லாருமே குனிஞ்சு சும்மாவே உட்காந்துருக்காங்க. என்னப்பா எல்லாருமே சும்மாவே உட்காந்துருக்கீங்கன்னு சொல்லும்போது சவுண்டே வரல. அதுக்கு சொல்கிற என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, 2021க்கு பசை வாங்கினதுக்கே பார்த்தீங்கன்னா கடன் உடனே வாங்கினதுக்கே கட்ட முடியாமல் இருக்கும், இதுக்கு 2026 அதையும் வாங்குறதான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, என் ஆட்சியில் நான் முதலமைச்சர் இருக்கும்போது எல்லாருக்கும் பசையை அள்ளி அள்ளி தந்தேனே, அந்த நன்றியெல்லாம் மறந்துட்டீங்களான்ற மாதிரி கேட்டிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டத்தில் அமைதியாகவே இருந்தாங்க. இந்த ஒரு கேள்வி கேட்டோன்னே திருப்பியும் விட்டமின் சி வேணும்னாலும் தர்றேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்திருக்கதா சொல்கிறாங்க. அது சுற்றுப்பயணம் போகிறார் எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலின் எப்படி பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தல் முன்னாடி போனாரோ அதே மாதிரி நமக்கு நாம் பயணத்திட்டம் மாதிரி பார்த்தீங்கன்னா போக போகிறதா தகவல் இருக்குது. எந்த மாவட்டத்தில் யார் கூப்பிட்டாலும் நான் வர்றதுக்கு தயாராக இருக்கேன்ற மாதிரி. ஆனால் விட்டமின் சி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தர்றதுக்கு ரெடியாகவே இருக்கார் போல். அதனால் பார்த்தீங்கன்னா தொண்டரும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்காங்க. இந்த பொதுச் செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல் கொடுக்கணும்னு சொல்லிட்டுக்காண்டி ஓபிஎஸ் வந்து இணைச்சலமே எந்த பதவி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் ஓபிஎஸ் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணாமல் இருக்கார். அதனால தான் ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்மானத்தை இதில் போடவே இல்லை. அப்போ தீர்மானத்தை போட்டு திருப்பியும் வந்து வர்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அது பண்ண முடியாமல் போயிடும். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்களா நேரம் காலம் தகுந்தபடி பார்த்தீங்கன்னா நடந்துக்கிறான்ற மாதிரி தொண்டர்களே சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்துக்கிட்டு ஓபிஎஸ் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி வாய்ப்பு வந்தாலுமே என்ன பண்ணுவார்னா எடப்பாடி பழனிசாமி இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலையும் பயன்படுத்திக்குவார். ஓபிஎஸோட தெய்வ 2026 சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி திருப்பியும் வெளியேற்றிடுவார். இதுதான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ வெண்மதின்றவங்க சசிகலாவோட இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி அணிக்கு போக போகிறதா தகவல் இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணிக்கு எதுக்கு போகிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி ரியாக்ஷனோட சசிகலாவோட பேட்டிகள்லாம் வந்து காமெடி ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட சகோதரர் பார்த்தீங்கன்னா திவாகரன் வந்து மிகப்பெரிய லெவலில் வெண்மதியை போட்டு ஃபோனில் டார்ச்சர் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. இது வந்து சின்னம்மாட்ட சொல்ல சின்னம்மாவும் கண்டுக்கலன்றோன்னா சின்னம்மா சசிகலா பார்த்தீங்கன்னா அவரோட சகோதரர் திவாகரனை கண்டிக்க முடியல, ஒன்றும் பண்ணல. அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு இந்த செயற்குழு கூட்டம் சொல்லியிருந்தார். யார் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் வந்து தூக்க முடியுதோ, ஆட்களை தூக்க முடியுதோ வராங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க அப்படின்ற விஷயம் சொல்ல, அதில் மொதல் பார்த்தீங்கன்னா வெண்மதி தான் வரப்போகிறாங்கன்ற மாதிரி விஷயம் வெளியே இருக்குது. ஏன்னா வெண்மதிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அதிமுகவில் வந்தால் மிக முக்கியமான பொறுப்பு தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா தகவல் இருக்குது.
டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இப்போ அமைதியாகவே இருக்கார். டெல்லியோட பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் தான் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. சசிகலாவோட சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த வெண்மதி பார்த்தீங்கன்னா அவங்க எடப்பாடி அணியில் இணைய போகிறான்னு சொல்லிட்டு எதனால சொல்கிறாங்கன்னா, அவங்க எந்த சுற்றுப்பயணத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்க முடியல. எப்பயுமே தென் மாவட்டங்களில் தென்காசி இந்த சுற்றுப்பயணத்தில் இருந்திருப்பாங்க, சசிகலாவோடய இருப்பவங்க. ஆனால் இப்போ இல்லை. அப்போ வந்து எடப்பாடி அணியில் மாற போகிறதா தகவல் இருக்குது. எந்த உறுதியான தகவல் வரல. அப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக எடப்பாடி பழனிசாமியோட ஒரு டீலிங்கில் போனாலுமே அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவருக்கு போட்டியாகவே எஸ்பி வேலுமணி வந்துட்டார். இவங்கெல்லாம் சமாளிக்க முடியாமல் எதுக்குறா தலைவர் பதவியில் இருக்கேன், நான் ராஜினாமா விட்டு போயிடலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட இவங்களுக்கெல்லாம் பயம். எஸ்பி வேலுமணி, தங்கமணிக்கெலாம். ஏன்னா ராஜினாமா பட்டா புது நபர் வருவா, யார் வரப்போகிறான்னு தெரியல. திருப்பி அவங்க கட்டுப்பாட்டில் கட்சி புதுசாக இன்னொருத்தர் கட்டுப்பாட்டில் வரும்போது திருப்பி அது ஃபேஸ் பண்ணுற ஒரு சூழ்நிலை வரும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி மேலுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க முன்னாள் அமைச்சர்லாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க எஸ்பி வேலுமணி ஏக்நாத் ஷிண்டே மாறினா எடப்பாடி வந்து ஓபிஎஸோட இணையத்துக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்குது. சசிகலாவோடையும் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமி தான் போட்டி இந்த முதலமைச்சர் இதில் போட்டியில். இப்போ எஸ்பி வேலுமணி நுழைய பார்க்குறாரு. சசிகலா பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை. பட் அவங்க பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்ற தான் பார்ப்பாங்க தவிர்த்து இந்த முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிலாம் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் 2026இல் உள்ள அதிமுக ஜெயிச்சா 2027 அப்புறம் முதலமைச்சராக ட்ரை பண்ணுவாங்க சசிகலா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.